நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
இப்போது நான் வச்சுருக்கிற மாடி தோட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது கொய்யா அழகாக வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய மாடி தோட்டம். இது எல்லாமே அந்த இருபது லிட்டர் வாட்டர் can சொல்லுவாங்க இல்லையா, பிளாஸ்டிக் can, அதில் தான் நான் எல்லாமே வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். உடஞ்சி போனதெல்லாம் கொஞ்சம் அவங்க கடையில் கேட்டால் தருவாங்க, அதில் வாங்கி தான் வச்சுருக்கேன். பராமரிக்கிறது ரொம்ப எளிது. இது கற்பூரவள்ளி, இது பாகற்காய், இதுவும் பாகற்காய் தான். இது மாங்கன்று இருக்குது, இதில் பாகற்காய், அப்புறம் மிளகாயும் இருக்குது. பாருங்கள், ஒரு குண்டு மிளகாய் தெரியும் உங்களுக்கு. அப்புறம் இந்த பக்கம் வந்தால் இதுவும் மிளகாய் தான். இந்த இது வந்து மிளகாய் தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. இங்கே இங்கே ஒரு குட்டி மிளகாய் இருக்குது, அங்கே ஒரு நீட்ட மிளகாய் அங்கே இருக்குது. இந்த பக்கத்தில் இருக்கிறது இது என்னென்னா உளுந்து, அது சுண்டக்காய், அப்படியே இது மண மணத்தக்காளி அந்த கீரை. இது வந்து லேட்டஸ்ட் வரவு, ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இது என்ன தெரியுமா, கத்திரிக்காய். பாருங்க, பூ பாருங்கள். இது ஒரு இது கத்திரிக்காய் பூத்துருச்சு, இது கத்திரிக்காய் பிஞ்சு வரப்போகுது. இது தக்காளி. வெயில் காலத்தில் தக்காளியோட விலை அதிகமாக இருக்கும், அப்போ அதை எடுக்கலாம் அறுவடை. இது மறுபடியும் கத்திரிக்காய் தான். இங்கே நான் வச்சுருக்கிறது வந்து செம்பருத்தி. இது தெரியுதா செம்பருத்தி? இங்கே இது இன்றைக்கி சாயந்தரம் அல்லது நாளைக்கு பூத்துடும். நிறைய மொக்கு விட்ருக்கு. இதுவும் செம்பருத்தி தான். அப்புறம் பார்த்தோன்னா இது மணத்தக்காளி. நிறைய பழங்கள் இருக்குது பாருங்கள், தெரியுதா? ஏதோ மணத்தக்காளி பழம். நான் தினமும் காலையில் மேலே வந்தால் அந்த பழங்களை பறித்து சாப்பிடுவேன். இதே சோற்று கற்றாழை, தேவைப்படும் போது வச்சுக்கிறதுக்கு. இதில் சுண்டக்காவும் பாகக்காயும் வச்சுருக்கேன். இது தக்காளி. இவங்க இருக்காங்க பாருங்கள், இவங்க வெண்டைக்காய். இது யானை தந்த வெண்டைக்காய் அப்படிங்கிற ரகம் இது. இது வந்து நாட்டு விதைகளில் இருந்து வந்தது. இயல்வாகை அந்த குழுவிலிருந்து வாங்கிய விதை இது. இதுவும் அதே தான், யானை தந்த வெண்டை அப்படிங்கிறது. மொத்தம் ரெண்டு செடி வச்சுருக்கிறேன், ரெண்டு தொட்டியில். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் வெண்டைக்காய். அப்புறம் இது என்ன அப்படின்னா சுண்டைக்காய். சுண்டைக்காய் செடி இன்றைக்கி தான் பூத்திருக்கு. இப்போ பாருங்கள், சுண்டைக்காய் எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்கள். அது சீக்கிரம் எனக்கு நிறைய சுண்டைக்காய் தரணும். அடுத்து முருங்கை இதை நான் வச்சு ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, ஒன்றரை மாதம் ஆச்சு. கொஞ்சமாக துளுத்துது, ஆனால் சட்டுன்னு வரல. இப்போ தான் நல்லா வந்திருக்கு. இது நல்லா பெருசாக வந்துச்சுன்னா அதுவும் நமக்கு உதவும். இது வந்து மணத்தக்காளி கீரை. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, மொத்தம் மூணு இதில் இருக்குது. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே வெண்டைக்காய் அண்ட் தர்பூசணி. சாரி, இது வெண்டைக்காய் கிடையாது, இது வந்து சுண்டைக்காவும் தர்பூசணியும். இது அவரைக்காய், இது மெல்ல வளருது. இது உளுந்து, நல்லா நல்லா பசுமையாக தழைச்சி வருது. இவங்க சுண்டைக்காய் இப்போ தான் துளுத்து வராங்க. இவங்க உளுந்து. இதுதான் என்னோட மாடி தோட்டம். நம்ம மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா மேலே வந்தேன்னா ரொம்ப இதமாகிடும். இது காலையில் தண்ணி ஊற்றிட்டு இதெல்லாம் பராமரிச்சுட்டு வேணுங்கிறத கொடுத்தோம்னா நமக்கு வேணுங்கிறத இது தரும். பார்த்திங்கன்னா அங்கே எனக்கு ஒரு ரெண்டு மூணு தக்காளி ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் ஒரு பத்து நாட்களில் இதிலிருந்து நான் கீரையே பறிக்கலாம். சுண்டக்காய் இதிலிருந்தும் பறிக்கலாம். இது வெண்டைக்காய் இப்போது விளைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வெண்டைக்காயெலாம் மொக்கு விட்டுருக்கு. அதில் பூ பறிப்பேன் அங்கே எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஃபோட்டோ வைக்கிறதுக்கு. இது ம வீட்டு மாடியில் இந்த மாதிரி அந்த வாட்டர் கேனை பயன்படுத்தி மண், வீட்டில் இருக்கிற காய்கறிகளை என்ன பண்ணணும், நீங்கள் அழகாக அந்த காய்கறி கழிவுகளை மண்ணில் கொட்டி நம்ம மண்ணை போட்டு போட்டு அதை உரமாக மாற்றலாம். அதுக்கான ப்ராசஸ் தான் நான் இங்கே வச்சுருக்கிறேன். இது ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. அதாவது கீழே ஒரு லேயர் மண், அதுக்கு மேலே தேங்காய் நார் போடுவேன், அதுக்கு மேலே காய்கறி கழிவுகள், அப்புறம் மண் போடுவேன். பார்த்திங்கன்னா இது முடிஞ்சு நிறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்கே பண்ணியிருக்கோம். இதில் என்ன இங்கே பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பழத்தோல், இது இது வந்து வாழைப்பழத்தோல் இது அதெல்லாம் போட்டு அது மேலே ஒரு லேயர் மண்ணை போட்டு தண்ணி தெளித்து வச்சிடுறது. இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுனா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளுக்கு அப்புறம் அந்த காய்கறி கழிவுகள் எல்லாம் மக்கி உரமாக மாறிடும். அதை எடுத்து நம்ம இந்த காய்கறி தோட்டத்துக்கு பயன்படுத்திக்கலாம். வீட்டு மொட்டை மாடியில் நம்ம குட்டி குட்டியாக அப்படி செய்யும்போது வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நீங்களே தயாரிச்சுக்கலாம். இது ஒரு நல்ல பயனுள்ள ஹாபியும் கூட. அப்புறம் இந்த செடிகள் வளர்கிறதுக்கு உங்களாலான டிப்ஸுகளை எனக்கு தயவு செய்து கமெண்ட்ஸில் கொடுங்க. வேறு என்ன பண்ணலாம், எப்படி செய்யலாம், எப்படி எப்படி உரம்லாம் போடலாம், இதெல்லாம் ரொம்ப இயற்கையான முறையில் தான் நான் எல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இயற்கையான முறையில் இதற்கு நீங்கள் எனக்கு ஆலோசனை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதை நான் செய்ய தயாராக காத்திருக்கேன். எனக்கு உங்களோட ஆலோசனைகள் தேவை. நன்றி.